நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு செந்தில் பாலாஜி தேவையா? முக்கிய முடிவெடுக்கும் முதல்வர் செந்தில் பாலாஜி சோலி முடிந்தது. ஏன் இந்த முடிவுக்கு திமுக வந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோ முழுவதுமே நாம் பேச போகிறோங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். செந்தில் பாலாஜி தமிழக அரசியல் களத்தில் போடாத ஆட்டமே இல்லை. ஆனால் அந்த ஆட்டத்துக்கு முடிவுரை எழுத போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். 4 நாள் கழித்து விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ வெளியிடுறார். அந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்குறார். என்ன கேள்வி என்று பார்க்கின்ற பொழுது, ஏன் கரூரில் மட்டும் இப்படி அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறார். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருச்சி போனார், திருவாரூர் போனார், நாகை போனார், அரியலூர் போனார், நாமக்கல் போனார், ஆனால் கடைசியில் கரூர் வந்தார். அங்கெல்லாம் நடக்காதது ஏன் கரூரில் மட்டும் நடந்தது அப்படின்னு விஜய் கேட்டார். விஜய் கேட்டது ஒரு புறம் இருக்கட்டும், திமுக கேட்டதாம் இப்போ செந்தில் பாலாஜி கிட்ட, கரூரில் மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் முடிந்தவரை விளக்கம் அளித்திருக்கின்றார். அது என்ன என்பதை பற்றி கடைசியில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா திருவாரூர், திருச்சி, நாகை, நாமக்கல், அரியலூர் இங்கெல்லாம் கூட விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சம்பவங்கள், ஏகப்பட்ட அடிதடிகள், ஏகப்பட்ட விபத்துக்கள்லாம் நடந்திருக்குது. ஆனாலும் மற்ற மாவட்டங்களில் போகின்ற போதும் சம்பவம் நடந்தது. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு பெருசாக வெடிச்சது, திமுகவுக்கு ஏன் கெட்ட பெயர் என்பதுதான் திமுகவுக்கு புரியாத புதிராக இருக்குதாமே. ஏன்னா மற்ற கட்சிக்காரன் பாதிப்படைந்தவர்களுக்கு உதவுனதை விட திமுக அதிகமாகவே உதவி செய்திருக்கிறது. முதல்வர் 1:30 மணிக்கெல்லாம் கரூர் வந்துட்டாரு, நிவாரணங்கள் அறிவிச்சிட்டாரு. துபாயிலிருந்து துணை முதலமைச்சர் வந்துட்டாரு. நிவாரணங்கள் அறிவித்த கையோடு கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைந்த குடும்பங்களை சந்தித்து 10 லட்சம் ரூபாய் காசும் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாத கட்சிக்காரங்க இரவு பகல் என பார்க்காம சொந்த காசை செலவு செய்து அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தாங்க. அதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோமேங்க, திமுகவினர் செய்ததை விட மற்ற கட்சிக்காரங்க அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ச்சி சம்பவத்துக்கு நல்ல விஷயங்கள் செய்யவே இல்லை. அந்த அளவுக்கு திமுக நல்ல விஷயங்களை செஞ்சிருக்குதுங்க. எந்த கட்சியால் பாதிப்பு அடைஞ்சாங்களோ மக்கள், அந்த கட்சிக்காரங்க கூட வரல. இன்னைக்கு வரைக்கும் களத்தில் இருப்பது திமுக தான். ஆனால் திமுக களத்தில் இருந்தாலும் திமுகவுக்கு ஏன் கெட்ட பெயர்? திமுக தலைமையானது யோசிக்குதாம். சும்மானா யோசிக்கலிங்க. ஏன்னா இவ்வளோ செஞ்சிருக்கிறோம், ஆனால் விபத்து நடந்த அடுத்த நொடியில் இருந்தே திமுக பெயரானது டேமேஜ் ஆகி போச்சாமே.
உடனடியாக சமூக வலைதளத்தில் இன்ஃபுளுசர் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் விட்டு பேச விட்டாங்களாம். திமுக என்னவெல்லாம் நல்லது பண்ணியிருக்கிறது, எப்படியெல்லாம் காப்பாற்றி இருக்கிறது, எப்படியெல்லாம் உதவி பண்ணியிருக்குது, எப்படி அரசாங்கம் களத்தில் இறங்கி விரைவாக செயல்பட்டிருக்குது அப்படின்னு சமூக வலைதளத்தில் இன்ஃபுளுசர்களை வச்சு பேச வச்சுதான். ஆனால் அது எடுபடவே இல்லையாமே. பிறகு சரிபார்ப்பு குழு, ஏன்யா சமூக வலைதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக பேசிக்கிறீங்க, நீங்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ அதெல்லாம் பார், அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சரிபார்ப்பு குழுவானது களத்தில் இறங்கி அவற்றுக்கெல்லாம் விடையளித்ததாம். ஆனால் அப்போதும் திமுக பெயரானது சரி செய்ய முடியாத அளவுக்கு டேமேஜாக போச்சு. பிறகு காவல்துறையானது களத்தில் இறங்கி விளக்கம் அளிக்குது. பொறுப்பு டிஜிபி வரைக்கும் களத்தில் இறங்குறாரு, என்ன நடந்தது என்பதை பற்றி எடுத்து சொல்றாரு. அப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கெட்ட பெயர் அகலவே இல்லை. மக்கள் புரிந்து கொள்ளலையா, இல்லை டிஜிபி அவர்கள் விளக்குகின்ற விஷயம் மக்களுக்கு போய் சேரலையா என்னன்னு தெரியல. தினந்தோறும் திமுகவுக்கு அவ பெயர் தானுங்க. பிறகு காவல்துறையானது களத்தில் இறங்குது. எவன்லாம் அவதூறு பரப்புறீங்களோ அவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுவேன். நாங்கள் எவ்வளோ மெனக்கிட்டு வேலை பார்த்துருக்குறோம், தப்பு செஞ்ச ஒருத்தன் உதவி செஞ்ச மீது வந்து அவதூறு பரப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் அவதூறு பரப்புகிறாங்களோ அவங்கெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டாங்க, மிரட்டி பார்த்தாங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருந்த முதலமைச்சர் கடைசியில் என்ன பண்ணியும் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவரே களத்தில் இறங்கி வீடியோ வெளியிடுகின்றார். யாராவது சொந்த மக்கள் உயிரிழப்பதுக்காக இந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்களா? கட்சி வேறுபாடு இன்றி தான் நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்னு முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயம் போயிடுச்சு. முதலமைச்சரும் விளக்கம் அளிச்சாச்சு. ஆனாலும் திமுகவுக்கு கெட்ட பேர் அகலவே இல்லை. பிறகு தமிழக அரசாங்கமானது இன்னொரு வியூகத்தை வகுக்குது. திமுகவுக்கு எப்படியாவது நல்ல பேரை உருவாக்கி வச்சிடணும் அப்படின்றதுக்காக எந்தெந்த துறையெல்லாம் தப்பு செஞ்சது அப்படின்னு மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆபீசர்களை பேச வைக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு டிஜிபியா இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம், மருத்துவத்துறை செயலாளர், கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் என்ன நடந்தது வீடியோ ஆதாரத்துடன் விளக்குறாங்க. குற்றச்சாட்டு வச்சதுக்கு வீடியோ ஆதாரத்துடன் விளக்குறாங்க. ஆனாலும் தமிழக மக்கள் மனங்களில் கரூரில் நடந்தது திமுக பின்புலத்தினால தான் அப்படின்னு இன்னும் கூட பரவிக்கிட்டே இருக்குது. கடைசியில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிகிட்ட கேட்குது, என்னென்னவோ முயற்சி பண்ணிட்டோம், ஆனால் திமுக பெயர் கெட்டது கெட்டது தான், ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி, என்ன பண்ணுவியோ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, உடனடியாக களத்தில் இறங்கி நீ விலக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் யார் மீது குற்றச்சாட்டு வச்சாங்களோ அவரே இன்னைக்கு பேட்டியளித்திருக்கின்றார். செந்தில் பாலாஜி அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்திருக்கின்றார். ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா, திமுகவுக்கு செந்தில் பாலாஜியால ப்ளஸ்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியால திமுகவுக்கு மைனஸ் தானுங்க. திமுக 2021 பதவி ஏற்குதுங்க. ஆனால் பதவி ஏற்ற ஒரே மாதத்தில் மின்சாரத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடு, ஊழல், நிலக்கரி தரமற்றது, டெண்டர் ஒதுக்குனதில் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடு, ஏற்கனவே ஒரு நிறுவனத்துக்கு டெண்டரை ஒதுக்கி அந்த நிறுவனமானது சரியாக கட்டுமானத்தை செய்யாமல் மின்சாரத்தை சரியாக உற்பத்தி பண்ணாமல் விமர்சனத்துக்கு ஆளான அந்த நிறுவனத்துக்கு மீண்டும் மின்சார உற்பத்திக்கு டெண்டர் ஒதுக்குனதுல இருந்து பிறகு போக்குவரத்து துறை ஊழல் வரைக்கும், பிறகு வருமான வரித்துறையும், பிறகு அமலாக்கத்துறையும், அதில் ஒன்று மறந்து போட்டேன், வருமான வரித்துறையினரை தாக்க போய் அது திமுகவுக்கு பெரிய மைனஸ் ஆகி பிறகு செந்தில் பாலாஜிக்காக தொட்டுப்பார் என்று முதல்வர் வீடியோ விட செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போக, செந்தில் பாலாஜிக்கு ஆபரேஷன் செய்ய கடைசியில் ஓராண்டு காலம் சிறையில் இருந்தார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்காக நீதிமன்றம் போனது தான் திமுக அதிகம். மக்கள் பிரச்சனைக்காக போல, கட்சிக்காக போல, செந்தில் பாலாஜிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வருடா வருடம் நீதிமன்ற படிக்கட்டு வாசல்ல போய் திமுக நின்றது. ஆண்டாண்டு காலமாக திமுகவுக்கு உழைச்சாங்கிறான் பார், அவனுக்காக கூட இவ்வளோ தூரம் நீதிமன்றத்தில் போய் மெனக்கிட்டு இருக்குமா என்று கேட்டால் மெனக்கிடவே இல்லைங்க. அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜிக்காகத்தான் திமுக நீதிமன்ற படிக்கட்டுகளையும் நீதிமன்ற கதவுகளையும் தட்டி இருக்கிறது. செந்தில் பாலாஜியால் லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா செலவு பண்ணுவார். கரூர் மாவட்டம் முழுவதும் திமுக கோட்டையாக மாற்றினார். உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தலையும் சரி, நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, கொங்கு மண்டலத்தை திமுக கோட்டையாக மாற்றினார். அதிகமாக சம்பாதிப்பார், அதிகமாக செலவழிப்பார், அதிகமாகவும் வேலை பார்ப்பார், அதிகமாகவும் விசுவாசமாக இருப்பார். அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கு அதிகமான டேமேஜும் அவர் தான் ஏற்படுத்துவார். செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி எந்த ஒரு எதிர்கட்சியும் பேசாத, என்னது பேசாத கட்சியே கிடையாது, தலைவர்களே இல்லைங்க. எதை வேண்டுமானாலும் பிரச்சார மேடைகளில் ஏறி பேசுவாங்க. கடைசியில் ஃபினிஷிங் டச்சாக 10 ரூபா பாலாஜி பற்றி பேசுவாங்க, கரூர் கம்பெனியை பற்றி பேசுவாங்க, செந்தில் பாலாஜி ஊழலை பற்றி தான் பேசுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஏதோ எதிர்கட்சிகள் மட்டும்தான் பேசுகிறாங்க, அதனால் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இது எதிர்கட்சி விமர்சனம் அப்படின்னு திமுக கடந்து போகலான்னு பார்த்தா லேட்டஸ்ட்டாக காங்கிரஸ் கட்சிக்காரங்க, ஏன் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிலாம் நாகரிகமற்ற தலைவர், நாகரிகமற்ற செயலை செய்கிறாரு அப்படின்னு கரூர் காங்கிரஸ் மாவட்ட தலைவி கவிதா அவர்களை கட்சியில் சேர்த்து அதை பேஸ்புக்கில் பதிவிட்ட பிறகு செந்தில் பாலாஜியால் செம சிக்கல். ஸோ அதனால் கூட்டணி கட்சிகள் வரைக்கும் எதிர்கட்சிகள் வரைக்கும் செந்தில் பாலாஜியால் திமுகவுக்கு கெட்ட பேரை உண்டாக்கிட்டு போயிடுறாங்க. அதனால் செந்தில் பாலாஜி தேவையா என்ற கேள்வி எழுகிறது.
திமுக வரலாற்றில் இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு அவமானம் செந்தில் பாலாஜியால் நடந்தது. என்ன தெரியுமா? அவர் டாஸ்மார்க் துறையை கையில் வச்சிருக்கின்ற தருணத்தில் தான் தலைமைச் செயலகத்திலேயே போய் பார்த்தீங்கன்னா ஆய்வு நடத்துச்சு அமலாக்கத்துறை. ஸோ அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியால் திமுகவுக்கு கெட்ட பேர் தான். இப்போ கரூரில் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. அது எப்படி செந்தில் பாலாஜி இந்த மாதிரி கலவரத்தை உண்டு பண்ணியிருப்பார்? இல்லை புரிதல் இல்லாமல் செந்தில் பாலாஜி மீது ஏன் பழி சுமத்துகின்றார்கள்? இந்த கேள்வி விலங்கலை திமுகவுக்கு. அதனால் செந்தில் பாலாஜியே களத்தில் இறங்கி, நீ ஏன் விளக்கம் அளித்து தொலையாடா சாமி, உன்னால் திமுகவுக்கு நல்ல பேர்லாம் கிடையாது, கெட்ட பேர் தான். திமுகவுக்கு எத்தனையோ ஏடிஎம்கள் இருக்கிறது. அதாவது தேர்தல் நேரத்தில் செலவழிக்கக்கூடிய கட்சிக்காரங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி ஒருத்தர் தான் நான் நம்பி இருக்கணுமா? இப்போ டாஸ்மார்க்கும் கிடையாது, கரூர் கம்பெனியும் கிடையாது. நீ ஏன் திமுகவுக்கு, உன்னை ஏன் நாங்கள் தூக்கி சமூக்கணும் சொல்லுப்பாங்களா? உன்னால் திமுகவுக்கு என்ன நல்ல பெயர்? நீ திமுகவுக்கு செலவு பண்ணுற, வெற்றி பெற்று தருகின்ற, அதை தாண்டி உன்னால் திமுகவுக்கு இதனால தான் நல்ல பேர்னு உன்னால் ஒன்றா சொல்ல முடியுமா அப்படின்னு செந்தில் பாலாஜிக்கு திமுக தலைமையானது நெருக்கடி கொடுக்குது. அதனால் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பத்திரிகையாளர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு கரூரில் நடந்த அசம்பாவித சம்பவத்தை தமிழக அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி சிறப்பாக கையாண்டது, அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நன்றி சொன்னாருங்க. பிறகு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்காம விட்டுருவாங்களா? பிறகு செந்தில் பாலாஜி பெயரை சொன்ன பிறகு தான் செருப்பு வந்ததாக சொன்னாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, ஏப்பா விஜய் அவர்கள் வரத்துக்கு முன்பாக நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க, விஜய் கிட்ட தண்ணி கேட்குறாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுக்கல, அதனால் எப்படியாவது விஜயுடைய கருத்தை நம்ம பக்கம் திருப்பணும் என்பதற்காக செருப்பு எடுத்து வீசினாங்க. என்னை பற்றி பேசினது உரையை முடிக்கிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்பாகத்தான், ஆனால் தொடக்கத்திலே செருப்பு வீசிட்டாங்க. கேட்டால் செந்தில் பாலாஜி பற்றி பாட்டு பாடினாரு, செருப்பு வீசினாங்கன்னு சொல்கிறீங்களா, நியாயமாக இருக்குமா அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சார். ரெண்டாவது, கால தாமதமாக வந்தாங்க விஜய், அதை பற்றி யாரும் கேட்கவே இல்லை. அதே மாதிரி பிரச்சார கூட்டத்தை நெருங்குகின்ற தருணத்தில் முன்னாடி உட்காராம வண்டிக்குள்ள லைட்டை அணைச்சிட்டு அவர் பின் சீட்டில் போய் உட்காந்தது ஏன்னு தெரியல. மூன்றாவது, ரவுண்டானாவில் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு கையாட்டி விட்டு வண்டியை மொல்லமாக ஓட்டி வந்தார். இருக்கிறதே கூட்டம் ஏகப்பட்டவ, ஆனால் பின்னாடியே வர்றவங்களையும் கூட்டத்தில் சேர்ந்ததுனால பெரிய கூட்ட நெரிசல். அதனால் நீங்கள் சொல்கிற எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லாவற்றுக்கும் விரிவான விளக்கம் அளித்தார். இந்த 10 ரூபாய் விஷயமானது செந்தில் பாலாஜிக்கு பெரிய நெருக்கடி தந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அதை பற்றியும் சொன்னார். அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து 10 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது, ஏதோ நான் அமைச்சராக இருக்கின்ற போது தான் 10 ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக சொல்றீங்க. அதிமுக காலத்திலே 10 ரூபா வசூலிக்கப்பட்டது, அது யார் யாருக்கு போச்சு என்று தெரியும். ஸோ அவங்க ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா வசூலிப்பது யார் யாருக்கோ போகின்ற போது திமுக ஆட்சியில் மட்டும் வசூலிக்கின்ற 10 ரூபா மற்றவங்களுக்கெல்லாம் போகாதா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது நம்முடைய செந்தில் பாலாஜியுடைய விளக்கங்கள்.
அதோட காவல்துறை எப்படி செயல்பட்டது, ஆம்புலன்ஸ் ஏன் உள்ளே வந்தது, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கு நன்றி சொன்ன விஷயம், அதை தாண்டி மயங்கி வீழ்ந்தவர்கள், அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் ரூமை உடைச்சது, கரண்ட்டு கட்டான விஷயங்கள், அதையெல்லாம் தாண்டி மருத்துவமனைக்கு எப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் சீக்கிரமாக வந்தார் அப்படின்றதுக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார். ஏன்னா அமராவதி மருத்துவமனைக்கும் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் எதுவோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க பொழுது. அந்த கலந்தாய்வு தருணத்தில் தான் வந்து இந்த மாதிரி கரூரில் சம்பவம் நடந்து போயிடுச்சுன்னு சொன்னாங்களாம். உடனடியாக மருத்துவமனைக்கு ஓடிட்டாராம். அங்கிருந்து பக்கத்திலே இருக்குதான் ஆஃபீஸுக்கும் அந்த அமராவதி மருத்துவமனையும். ஏய்யா, நான் தான் 7:47க்கு உள்ளே வந்துட்டேன்னு சொல்கிறீங்க, ஆனால் அதிமுக மாவட்ட செயலாளர் 8:10க்குலாம் அங்கே வந்துட்டார், அவரை கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கோபப்பட்டும் பேசினார், கனிவாகவும் பேசினார். ஏம்பா ஒரு நபர் ஆணையமானது போட்டிருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் விசாரிக்கட்டும், அதற்கு பிறகு பார்க்கலாமே அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் மழுப்பினார். உடனே பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் என்னங்க, ஒரு நபர் ஆணையமானது போட்டிருந்தா இந்த விஷயத்தில் நீங்கள் வெளியே சொல்லியிருக்க வேண்டியதில்லையே, சொல்ல வேண்டியதெல்லாம் வெளியே சொல்லிட்டீங்க, ஆனால் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கும் போது மட்டும் ஒரு நபர் ஆணையம் விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து நம்ம செந்தில் பாலாஜி கேள்வி கேட்கிறத பத்திரிகையாளரும் மடக்கினாங்க. ஏங்க, நான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்காக வச்சேன்? முதல்வருக்கு நன்றி சொல்கிறதுக்கு, துணை முதல்வருக்கு நன்றி சொல்கிறதுக்கு, அதோட போச்சுன்னா இந்த துயர சம்பவத்தில் களத்தில் இறங்கி வேலை பார்த்தவங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்லாமல் போனேன்னு வச்சிங்களேன், அது தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டுக்காக தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலளித்தேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் மழுப்பினாருங்க. மொத்தத்தில் கரூரில் நடந்த சம்பவம் துஷ்ட சம்பவம். ஆனால் இந்த துஷ்ட சம்பவத்துக்கு யார் பொறுப்பு? பலதரப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன இடமா இருந்தால் விஜய்க்கு கொடுத்துருக்க கூடாது, காவல்துறையானது சரியாக செயல்படவில்லை, அதனால் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அஜித்குமார் மரணத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை மீது நடவடிக்கை எடுத்தீங்க. இப்போது காவல்துறை மீது தான் எல்லா குற்றச்சாட்டும், ஆனால் இப்போ ஏன் காவல்துறை மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் யாருங்க கேட்குறாங்க? பாஜக காரங்க தானே கேட்குறாங்க, அதிமுக காரங்க தானே கேட்குறாங்க, தவேகா காரங்க தானே கேட்குறாங்க, அவங்க கேட்பதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறார். கேட்பது யாராக இருந்தால் என்னங்க, நியாயமான விஷயம் தானே. ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு எழுகிறதுன்னு வச்சுங்களேன், குற்றச்சாட்டை இல்லைன்னு மறுக்கணும், இல்லை நிரூபிக்கணும், அது வரைக்கும் அவங்க பதவியில் இருக்கலாமா அப்படின்னு கேள்வி எழுது இல்லை. அதனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் பல கேள்விகளுக்கு பதிலே சொல்ல முடியல. இரண்டாவது, தன்னை நியாயப்படுத்தினார், அரசாங்கம் செஞ்சதை பற்றி பெருமையாக பேசினார். அதோட மருத்துவமனையில் ஏன் அவ்வளோ மருத்துவர்கள் அவ்வளோ சீக்கிரமாக வந்தாங்க, எங்கிருந்து வந்தாங்க, அதே மாதிரி உடற்கூறாய்வானது ஏன் அவ்வளோ சீக்கிரமாக செய்யப்பட்டது, எல்லாவற்றுக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் விரிவான விளக்கம் அளித்தாருங்க. ஆனாலும் செந்தில் பாலாஜியால் திமுகவுக்கு ஒரு நாளும் நிம்மதி கிடையாது.
செந்தில் பாலாஜியை கட்சியில் வச்சிருக்கலாமா, இல்லை தற்காலிகமாக நீக்கலாமா? ஏன்னா யாரெல்லாம் விளக்கம் அளிக்க முடியுமோ அவங்க அத்தனை பேரும் விளக்கம் அளிச்சிட்டாங்கோ. ஆனாலும் திமுக மீது விழுந்த கெட்ட பெயர் அப்படியே தான் நிற்கிது. அப்போது அந்த கெட்ட பெயரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முற்றிலும் வந்து துடைக்கணும்னா செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுத்தால் தான் சரியாக இருக்கும். தற்காலிகமாக கட்சி விட்டு நீக்கி வைக்கலாமா அப்படின்னு முதல்வர் ஆலோசனை நடத்துவதாக ஒரு தகவல். முக்கிய முடிவை இன்று எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் பல அரசியல் விமர்சகர்கிட்ட கேட்டேங்க. அப்படி கேட்கின்ற பொழுது, ஏங்க கரூரில் நடந்த சம்பவம் விஜயால் நடந்தது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல சாரி கேட்டாரா? சாரி கேட்கவே இல்லை. திமுக அரசாங்கமானது எங்கே கை காட்டுச்சோ அங்கே வந்து நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம். பாதுகாப்பு தர வேண்டியது காவல்துறை, அதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்கள் மன்னிப்பே கேட்கல. ஆனால் இதில் சதி இருக்குது என்றது மட்டும் தெளிவாக சொல்கிறார். அதே மாதிரி செந்தில் பாலாஜியை திடீர்னு இப்போ கட்சி விட்டு நீக்கினாங்கன்னா திமுக எதுவோ தப்பு நடந்திருப்பதை உணர்ந்துக்குச்சு, அது செந்தில் பாலாஜியால் நடந்தது என்பதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்களுடைய வாயை மூடணும்னா, எதிர்கட்சியுடைய வாயை மூடணும்னா இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த செந்தில் பாலாஜியை கட்சி விட்டு நீக்கினா தான் சரின்னு சொல்லிவிட்டு கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க ஐயா தற்காலிகமாக அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் சம்பவத்துக்கும் செந்தில் பாலாஜிக்கும் சம்பந்தம் இல்லையா? அதை செந்தில் பாலாஜியே விளக்கிட்டாருன்னா பிறகு ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அந்த சம்பவத்தை பற்றி பேசுவதிலிருந்து ஒதுங்கி நிற்போம் அப்படின்னு திமுக முடிவெடுத்திருக்கதாம். செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவாருன்றது எல்லாருக்குமே தெரியும், அது திமுக தலைமைக்கும் தெரியும். அதோட இந்த தருணத்தில் செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, நாங்கள் ஆண்டாண்டு காலம் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே வந்தோம். இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக பின்புலம் தான், இப்போ செந்தில் பாலாஜியை தூக்கிட்டாங்களா, உண்மையாகி போச்சா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் செந்தில் பாலாஜி மீது இப்போதைக்கு நடவடிக்கை இல்லை. ஆனால் இன்னொரு சம்பவம் இது போல நடந்தால் நிச்சயமாக செந்தில் பாலாஜி அவர்கள் கட்சியில் இருக்க மாட்டார். ஏன்னா செந்தில் பாலாஜியால் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஆனால் உண்மையை நம்ம புரட்டி பார்க்கின்ற பொழுது அதிகப்படியாக செந்தில் பாலாஜியால் திமுக அவமானப்பட்டது தான் அதிகமாக. கட்சிக்காக 24 மணி நேரம் உழைக்கிறவன், கட்சி தொடங்கினதுலேருந்து கட்சிக்காக உழைக்கிற அடிமட்ட தொண்டம் கூட இந்த மாதிரி திமுக கெட்ட பேர் உருவாக்கலையா. ஆனால் வந்து சேர்ந்தவன் 5 வருஷத்தில் திமுகவை ஆட்டி படைச்சிட்டாயா, இவன் தேவையா என்ற முடிவுக்கு திமுக வந்திருக்கிறதா. பார்க்கலாம் எந்த தருணத்தில் திமுக விட்டு தூக்க போகிறாங்கன்னு சொல்லிவிட்டு அடுத்தடுத்த தீர்ப்புகள் வருகின்ற போது தூக்காங்களோ தெரியல. நன்றி நண்பர்களே.